அனைவருக்கும் மாலை வணக்கம். இப்போ நான் கான்ஸ்டியூஷனில் வந்து முக்கியமான ஒரு அமெண்ட்மெண்ட்டு அமெண்ட்மெண்ட்னா இது வரைக்கும் இந்தியாவில் வந்து அமெண்ட்மெண்ட் ஆக்டு நம்ம படிச்சிருப்போம். எப்படி ஒரு Bill வந்து அமெண்ட்மெண்ட் ஆக்டாக மாறுது அப்படிங்கிறத பற்றி நான் எடுக்க போகிறேன். ஆர்டிகல் த்ரீ சிக்ஸ்டி எயிட் அதுதான் அமெண்ட்மெண்ட் ஆக்டை பற்றி. ஒரு பில்லை எப்படி நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு, ஒரு பில்லை வந்து யார் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு பில்லை வந்து மூணு வகை நாலு வகையான Bill இருக்குது. Money bill, finance bill and constitution bill, ordinary bill. இந்த ஆர்டினரி பில்லு, மணி பில் இதெல்லாம் யாருக்குன்னா ஃபஸ்ட்டு பிரசிடென்ட் கிட்ட அசன்ட் வாங்கி தான் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. எப்படி ஒரு Bill வந்து ஆக்டாக மாறுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பில்லை யார் யாரெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்கன்னா, ரெண்டு பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். ஒன்று கன்சர்ன் மினிஸ்டர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். அனதர் வந்து த ப்ரைவேட் மெம்பர்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். அதாவது மினிஸ்டரே இல்லாத ஒரு தனி மெம்பர், எம்பி மட்டும் இருப்பார்ல, அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். இந்த ரெண்டு வகையில் தான் ஒரு பில்லு வந்து இன்ட்ரடியூஸ் ஆகும் ராஜ்யசபா அண்ட் லோக்சபாவில். கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட்டில் இப்படி தான் வரும். ஸோ ஒரு பில்லு மீன்ஸ் அந்த ப்ரைவேட் மெம்பர் பில்லுக்கு என்ன எக்ஸாம்பிள்னா, நம்ம திருச்சி சிவாவை எடுத்துக்கலாம். திருச்சி சிவா வந்து தான் இந்த டிரான்ஸ்ஜெண்டர் ஆக்ட் நீங்கள் படிச்சிருக்கீங்க பார்த்தீங்களா, அது வந்து திருச்சி சிவா வந்து எம்பியை எம்பியாக இருந்து இன்ட்ரடியூஸ் பண்ண ப்ரைவேட் மெம்பர் பில்லு, அதுலேருந்து ஆக்ட் ஆனது தான் அந்த ட்ரா டிரான்ஸ்ஜெண்டர் ஆக்ட். ஸோ பாருங்க, அவர் மினிஸ்டரே கிடையாது, அவர் இன்ட்ரடியூஸ் பண்ண ஒரு பில்லு ஆக்டாக மாறி இருக்கு. இன்னொன்று அவர் தான் இந்த நரிக்குறவர்களை வந்து எஸ்டியில் சேர்க்கறதுக்கு ஒரு பில்லு அவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணார். ஸோ இந்த ரெண்டு பில்லுமே ப்ரைவேட் மெம்பர் கொண்டு வந்த பில்லுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக நம்ம சொல்லிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு பில்லு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் நல்லா பாருங்களேன், அமெண்ட்மெண்ட் பில்லு நிறையா இருக்கும், பட் ஆக்ட் கம்மியாக இருக்கும். இது வரைக்கும் அமெண்ட்மெண்ட் ஆக்டு பார்த்தீங்கன்னா ஒன் not seven மட்டும்தான் இருக்கும். ஆனால் பில்லு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டிக்கு மேலே போயிட்டு இருக்கும். ஏன்னா பில்லு இன்ட்ரடியூஸ் பண்ணலாம், விட்ரா வாங்கிக்கலாம், அது இதாக. ஆனால் அது எப்போ பிரசிடென்ட் கையெழுத்து போடுறாரோ அப்போ தான் ஒரு ஆக்டாக மாறும். ஸோ இந்த கேப் இருக்குது பார்த்தீங்கன்னா, பில்லு டு ஆக்டு, இதுக்குள்ளே ஒரு அஞ்சு ஸ்டேஜ் இருக்குது. ஸ்டேஜ் ஒன்றில் என்ன நடக்கும்னா ஒன்றுமே நடக்காது. ஒரு பில்லை டிராஃப்ட் பண்ணி பிரசிடென்ட் கிட்ட சைன் வாங்கிட்டு நாங்கள் ஒரு இப்படி பில்லு இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு கொண்டு வந்து ஃபஸ்ட்டு பார்லிமெண்ட்டு கெசட்டில் வெளியிடுவாங்க, பார்லிமெண்ட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. அதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். அந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் என்ன நடக்கும்னா ஒன்றுமே நடக்காது, இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. செகண்ட் ஸ்டேஜில் தான் அந்த பில்லை ஃபுல்லாக பிரிண்ட் அவுட் எடுத்து எல்லா மெம்பருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அந்த செகண்ட் ஸ்டேஜ் தான் டிஸ்கஷன் நடக்கும், ஸ்க்ரூட்டினி நடக்கும். இந்த பில்லில் எந்தெந்த செக்ஷன் வேணும், எந்தெந்த செக்ஷன் தேவையில்லை, இதை இன்ட்ரடியூஸ் பண்ணோம்னா இந்த இம்பேக்ட் நடக்கும்னு செகண்ட் அந்த ஸ்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அப்போ தான் நடக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் ஜஸ்ட் இன்ட்ரடியூஸ் மட்டும் பண்ணி வெளியிடுவாங்க. செகண்ட் ஸ்டேஜில் வந்து நடக்கும், இது ஒரு நாள் நடக்கும். தேர்டு ஸ்டேஜில் தான் ஓட்டெடுப்பு நடக்கும். இப்போ ஸ்க்ரூட்டினி எல்லாம் முடிஞ்சிருச்சா, இப்போ தேர்டு ஸ்டேஜில் என்ன நடக்கும்னா, இப்போ தான் எந்த ஹவுஸில் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களோ அங்கே ஓட்டு எடுப்பு. யாரெல்லாம் நீங்கள் பில்லுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க கை தூக்குங்க அப்படின்னா அந்த பில்லுக்கு கை தூக்குறாங்க பார்த்தீங்களா, ஐம்பது பேர் வந்திருக்காங்க அப்படின்னா அதில் இருபத்தஞ்சு பேர் தூக்குனாங்கன்னா அந்த பில்லு is passed. அது வந்து சிம்பிள் மெஜாரிட்டின்னு நம்ம சொல்லுவோம். அந்த சிம்பிள் மெஜாரிட்டிலாம் எது எதுக்குன்னா சும்மா ஆர்டினரி பில்லு அதை தான் நம்ம சொல்லுவோம். ஒரு ஸ்டேட்டோட பேர் மாற்றுறதுக்கு அப்படின்னா ப்ரெசன்ட் அந்த வந்திருக்கவங்களோட ஓட்டிங் நமக்கு போதும். இதே இது ஸ்பெஷல் மெஜாரிட்டின்னு நம்ம சொல்லுவோம். ஸ்பெஷல் மெஜாரிட்டினா two third of the majority வந்திருக்கவங்கள ரெண்டு பேர் அந்த டூ பை தேர்டு இருக்கக்கூடிய டோட்டல் ஸ்ட்ரென்த்தில் டூ பை தேர்டாக போட்டு அதில் வரக்கூடிய ஸ்ட்ரென்த் வேணும். டோட்டல் மெம்பரில் ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கணும். அந்த ஹவுஸோட கெப்பாசிட்டியே ஐநூறுன்னு வச்சுக்கோங்களேன், இரநூத்தம்பது பேர் அந்த கான்ட்ரிபியூஷன் அன்னைக்கு பண்ணியிருக்கணும். அப்போனா தான் அது ஸ்பெஷல் மெஜாரிட்டியாக நம்ம கால்குலேட் பண்ணிக்கிடுவாங்க. ஸோ இந்த ஸ்பெஷல் மெஜாரிட்டினா எதுக்கு வரும்னா ஃபெடரலிசம் கான்செப்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது ஸ்டேட்டையும் சென்ட்ரலையும் இணைக்கக்கூடிய அதெல்லாம் அமெண்ட்மெண்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, அப்போ அந்த பில்லுக்கு வந்து ஸ்பெஷல் மெஜாரிட்டி தான் தேவைப்படும். ஸோ இது இந்த மெஜாரிட்டி இப்போ நான் என்ன மூணு ஸ்டேஜ் சொன்னேங்களா, இப்போ இங்கே வந்து இந்த மெஜாரிட்டியில் பாஸ் பண்ணிடுவாங்க. சிம்பிளாக ஸ்பெஷலான்னு டிசைட் பண்ணுறது வந்து ஸ்பீக்கர் கிட்ட கையில் இருக்குது. சிம்பிள் மெஜாரிட்டியில் பாஸ் பண்ணிட்டு என்ன பண்ணால் நெக்ஸ்ட்டு ஹவுஸுக்கு அனுப்புவாங்க. ராஜ்யசபாவில் பாஸ் பண்ணியிருந்தா லோக்சபாக்கு அனுப்புவோம். லோக்சபானா நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் ஸ்டேஜ் ஃபோர்த்து ஸ்டேஜ்னா அந்த அங்கே அனுப்புறது. அங்கேயும் அமெண்ட்மெண்ட் நடக்கும், அங்கேயும் வந்து டிஸ்கஷன் நடக்கும். இது என்ன பில்லு இவங்க ஏன் கொண்டு வந்திருக்காங்க என்னென்னா அந்த பிரியாம்பெல்லாம் பார்த்து பார்த்துட்டு அப்பையும் அந்த ஹவுஸ் வந்து அதை அசண்டு ஒத்துக்கிட்டால் மட்டும்தான் அது ஆக்டாக மாறும். அஞ்சாவது ஸ்டேஜ் பிரசிடெண்ட்டுக்கு அனுப்புவாங்க. அப்போ அங்கே ஏதோ ஒரு டிஸ்கஷன் நடக்கும், அமெண்ட்மெண்ட் நடக்கும் அந்த ஃபோர்த்து ஸ்டேஜில். ஏன்னா இன்னொரு ஹவுஸ் போகிறாங்கல்ல, அந்த ஹவுஸ் வந்து என்ன பண்ணணும்னா அதை பாஸ் பண்ணுறதா வேணாமா டிசைட் பண்ணிவிட்டு பாஸ் பண்ணிவிட்டு ஓகே இது நல்லா தான் இருக்குது நம்ம அனுப்பிச்சிருவோன்னு பிரசிடென்ட் சைனுக்கு போயிடுவாங்க. பிரசிடென்ட் சைன் பண்ண அன்னையிலேருந்து அது ஆக்டாக மாறிடும். இதுதான் கடந்து வர பாதை. இப்போ ஜாயிண்ட் சிட்டிங் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? எப்போ ரெண்டு சபையும் இஷ்யூ ஆகும் அப்படின்னா இந்த பில்லை நான் சொன்னேன் பார்த்தீங்களா, தேர்ட் ஸ்டேஜ் வந்து அனுப்பிடுவாங்க ஒரு ஹவுஸு. ஃபோர்த்து ஸ்டேஜில் அந்த ஸ்க்ரூட்டினி பண்ணக்கூடிய அடுத்த ஹவுஸ் வந்து அதை கான்ஃப்ளிக்ட் ஆவாங்க. இல்லை இதை நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னா எப்போ தேர்ட் ஸ்டேஜ் அனுப்புனாங்க பார்த்தீங்களா, அன்னையிலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளே அந்த பில்லை அந்த செகண்ட் ஹவுஸு வித்ஹோல்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அப்போ ஜாயின்ட் சிட்டிங் வரும். நாங்கள் இதை பாஸ் பண்ண மாட்டோம், மெஜாரிட்டி வருது பார்த்தீங்களா, அப்போ என்ன பண்ணுவோன்னா வேண்டாம்னு சொல்கிறவங்க எக்ஸஸாக இருப்பாங்க, வேணுங்கிறவங்க கம்மியாக இருந்தால் அப்போ அது வந்து ரிஜெக்ட் ஆகுது. அப்பையும் ஜாயின்ட் சிட்டிங் போடுவாங்க. யார் பிரசிடென்ட் தலைமையில் ஜாயின்ட் சிட்டிங் வந்து அவர் லீட் பண்ணுவார் ஆர்டிகல் ஒன் not eight படி. அந்த ஜாயின்ட் சிட்டிங்கில் என்ன ஆகும்னா ரெண்டு ஹவுஸும் ஒன்றா உட்காருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் லோக்சபாவில் ஐநூறு மெம்பர் இருக்காங்க, ராஜ்யசபாவில் இரநூறுனா எழுநூறு பேர் ஒன்றா உட்காந்து அங்கே வருது பார்த்தீங்கன்னா அங்கே சிம்பிள் மெஜாரிட்டியில் பாஸ் பண்ணால் போதும். எவ்வளோ பேர் வந்திருக்காங்களோ அதில் சிம்பிள் மெஜாரிட்டியில் பாஸ் பண்ணிட்டாங்கன்னா அப்போ அந்த ஜாயின்ட் சிட்டிங் பில்லு பாஸ் ஆயிரும். அப்படி ஜாயின்ட் சிட்டிங்கில் பாஸ் ஆன ஒரு பில்லு தான் டௌரி ஹராஸ்மெண்ட் ஆக்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆக்ட் ஒரு எக்ஸாம்பிள் ஆகும். செகண்ட் இன்னொருனா நம்ம கேள்விப்பட்டிருப்போம் மணி பில்லு அப்படின்ட்டு.
மணி பில் வந்து யூஸ்வலி எங்கன்னா லோக்சபாவில் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க, ராஜ்யசபாக்கு அதுக்கு வேலையே இல்லை. ஸோ ஒரு மணி பில்லை வந்து பிரசிடென்ட் கிட்ட முன்னாடி அசண்ட் வாங்கி தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு அப்புறம் இங்கே பில்லு பாஸ் பண்ண பிறகு பிரசிடென்ட் அசண்ட் வாங்கணும் தேவையே இல்லை. செகண்ட் ஹவுஸுக்கு ஃபார்வர்ட் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஃபார்வர்ட் பண்ண அந்த தேர்ட் ஸ்டேஜ் சொன்ன பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஃபோர்டீன் டேஸ் தான் ராஜ்யசபாக்கு. மணி பில்லை பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் லோக்சபா பாஸ் பண்ணி செகண்ட் ஸ்டேஜ் ஃபோர்த்து ஸ்டேஜில் அமிச்சிட்டாங்கன்னா ஃபோர்டீன் டேஸில் அவங்க பாஸ் பண்ணலைன்னா ஆட்டோமேட்டிக்காக இஸ் ஆக்டாக மாறிடும். இதுதான் மணி பில்லோட இது. இந்த மணி பில்லோட உதாரணம் எதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஆதார் கார்டு ஆக்ட் இருக்குது பார்த்தீங்களா, ஆதார், அது நம்ம எக்ஸாம் பண்ணிக்கலாம். Who is the authority of deciding the money bill, whether this bill is a money bill or finance bill அப்படின்னு டிசைட் பண்ணக்கூடிய அத்தாரிட்டி யாருக்குன்னா ஸ்பீக்கருக்கு மட்டும்தான் இருக்குது. அவரோட அந்த டிசிஷனை ஜுடிஷியல் ரிவ்யூ கூட நம்ம பண்ண முடியாது. அவர் டிக்ளேர் பண்ணிட்டாருன்னா இது மணி பில்லுன்னு, ஏன்னா மணி பில் தான் பவர்ஃபுல்லு, அடுத்த ஹவுஸுக்கு யூஸே கிடையாது. ஸோ ஒரு கவர்மெண்ட் நினச்சா எல்லாத்தையும் மணி பில்லாக கொண்டு வந்துடலாம். நாங்கள் மணி பில்லாக கொண்டு வரோம், இந்த இப்போ நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி இருபத்தஞ்சாயிரம் மாற்றிட்டு நான் மணி பில்லாக கொண்டு வரேன், நீ என்ன செய்ய முடியும்? ஒன்றுமே செய்ய முடியாது. பார்லிமெண்ட்டில் அங்கே ராஜ்யசபாவில் லோக்சபாவில் நிறைவேற்றிட்டாங்கன்னா நெக்ஸ்ட் ஹவுஸு அதை ஒன்றுமே செய்ய முடியாது, மணி பில்லாக கொண்டு வந்துட்டாங்கன்னா. ஸோ அதுதான் powerful of the money bill. ஏன் கவர்மெண்ட்டெல்லாம் மணி பில்லை சூஸ் பண்ணுறாங்கன்னா இந்த ரீசன் மட்டும்தான். ஃபோர்டீன் டேஸில் அடுத்த ஹவுஸுக்கு எந்த ஒரு பவருமே கிடையாது. ஆனால் மணி பில்லை நீங்கள் கொண்டு வந்துட்டீங்கன்னா உங்ககிட்ட ஃபண்ட் இருந்தால் மட்டும்தான் அந்த ஸ்கீம் இன்ட்ரடியூஸ் பண்ண முடியும். அதுதான் அதில் உள்ள, ஏன்னா அந்த ஃபண்டை நீங்கள் கொடுக்கணும். அந்த ஃபண்டை நீங்கள் தான், சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தான் அந்த ஃபண்டை கொடுக்கணும். மணி பில்லாக கொண்டு வந்துட்டா ஸ்டேட் கவர்மெண்ட்டு அதில் வந்து கான்ட்ரிபியூஷன் வந்து அதில் கிடையாது. ஸோ இது மணி பில்லா இல்லையான்னு டிசைட் பண்ணக்கூடிய அத்தாரிட்டி யாருக்கு இருக்குன்னா ஒன்லி ஸ்பீக்கருக்கு மட்டும்தான் இருக்குது. இதில் ஜுடிஷியல் ரிவ்யூ பண்ண முடியாதுன்னு சொல்ல சொன்னது தான் புட்டுசாமி கேஸு. அந்த கேஸில் இதை டிசைட் பண்ணுங்க. மணி பில்லை வந்து டிசைட் பண்ண ஸ்பீக்கரோட இதை வந்து நம்ம ஜுடிஷியல் ரிவ்யூ பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கான்ஸ்டியூஷன் பில்லை வந்து ஃபெடரலிசத்தை பேஸ் பண்ணுறது, இன்டர்ஸ்டேட்டு நம்ம யூனியன் அண்டு கூடியதெல்லாம் கான்ஸ்டியூஷன் பில்லில் வந்துடும். மற்றது ஆர்டினரி பில்லு அப்படி எதை கேட்டகரைஸ் பண்ணாங்கன்னா ஒரு ஸ்டேட்டுக்கு பேரை மாற்றுறது, ஒரு ஸ்டேட்டோட பவுண்டரியை மாற்றுறது, இதெல்லாம் ஆர்டினரி பில்லில் வரும். மீதி இருக்கிறது மணி பில்லு, இன்னொன்று ஃபைனான்ஸ் பில்லு. ஃபைனான்ஸ் பில்லு கவர்மெண்ட்டோட ரெவென்யூ. ஸோ இதுதான் இந்த ஆர்டிகல் த்ரீ சிக்ஸ்டி எயிட்டில் முக்கியமான ப்ரொவிஷன்ஸு. ஸோ எல்லாருக்கும் நன்றி கவனிச்சதுக்கு. Thank you.
So Sakthi Rao sir நமக்காண்டி ஆர்டிக்கல் த்ரீ சிக்ஸ்டி எயிட் இப்போ வந்து ஃபுல் கவரேஜ் எடுத்தாங்க. ஸோ அதில் நமக்கு என்னென்ன டவுட்ஸ் இருந்துச்சோ எல்லாத்தையும் கிளியர் பண்ணார். ஸோ அந்த ஒரு ஆர்டிக்கலில் வந்து நம்ம இப்போ தான் சொல்லப்போனால் நல்லா டீப்பாக காலேஜில் படித்ததை விட இப்போ தான் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அதுக்காண்டி நம்ம அசோசியேஷன் சார்பாக ஒரு டோக்கன் ஆஃப் லவ் அவருக்கு ஒரு புக் கிஃப்ட் பண்ணுறோம். நன்றி.